ஒரு சூப்பரான சுவையான ஆரோக்கியமான சுவரொட்டி பெப்பர் ஃப்ரை செய்யலாமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி சூப்பரான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சுவரொட்டி பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணதும் வந்து ஒரு 2 கரண்டி அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். ஸோ எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 3 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இதை ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஸோ இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுவரொட்டி வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 3 சுவரொட்டி வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து கிடைக்கவே எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் வந்து இந்த சுவரொட்டி வந்து சாப்பிடுங்க. ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ இது கூடவே மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா இது எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இதில் வந்து தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்ல, சும்மா தெளித்து மட்டும் விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சுவரொட்டி பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ கொஞ்சமாக வந்து பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கலரி விட்டுருங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான சுவரொட்டி பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு சூப்பரான சுவரொட்டி பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.